வேலும் மகிழும் சேவலும் துணை. அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் மாரீஸ்வரி. நாற்பத்தி எட்டு நாள் வேல்மாறல் பூஜையில் இன்னைக்கு முப்பத்தி ஓராவது நாளுங்க. திருத்தணி மலை மீது வாழும் தணிகைநாதன் ஆசீர்வாதத்துடனும் உங்களுடைய பெரும் ஆதரவுடனும் நாற்பத்தி எட்டு நாள் வேல்மாறல் பூஜையில் முப்பத்தி ஓராவது நாளுக்கு வெற்றிகரமாக அடி எடுத்து வச்சிட்டோங்க. எனக்கு பூச்சிப்பல் இஷ்யூ இருந்துச்சு. அதனால் நான் பூச்சிப்பல்லை ரிமூவ் பண்ணிட்டு வந்தனால எனக்கு பெயினாலையும் கன்னத்தில் வீக்கம் இருந்தனாலையும் என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியல. ரெண்டு நாளாக என்னால் வேல்மாறல் கூட படிக்க முடியல. ஏன்னா வாயவே திறக்க முடியாத அளவுக்கு எனக்கு பெயின் இருந்துச்சு. நான் ஸ்பீக்கரில் போட்டு விட்டுட்டு வேல்மாறலை நான் என் மனசுக்குள்ளேயே நான் பாராயணம் பண்ணிக்கிட்டேன் அந்த ரெண்டு நாள் மட்டும். முருகன் வந்து நமக்கு நிறைய சோதனை கொடுப்பாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அதை நான் இப்போ தான் உணர்றேன். நம்ம வந்து பூஜை பண்ண முடியாத அளவுக்கு அவர் நமக்கு நிறைய சோதனை கொடுத்தாரு. நம்ம பக்தியை அவர் வந்து ரொம்ப சோதிப்பார். ஆனால் அதையும் நம்ம தாங்கிக்கிட்டு நம்ம வேல்மாறல் பூஜையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவும் அவருடைய ஆசீர்வாதத்தால் தான். சரி வாங்க, ஆறு படைகளில் அடுத்த வீடான திருத்தணியை பற்றி பார்க்கலாம். சூரபதுமனையும் சிங்கமுகன் தாரகாசூரன் ஆகியோரையும் முருகப்பெருமான் வதம் செய்தார். அவர்களின் அழிவு வழி போர்க்கோலத்தில் ஆவேசமாக இருந்த முருகப்பெருமான் தன்னுடைய கோபம் தணிய வந்து அமர்ந்த தலம்தான் திருத்தணி. செரு என்றால் கோபம் என்றும் தனி என்றால் குறைதல் என்றும் பொருள். முற்காலத்தில் சேருதனி என்று அழைக்கப்பட்ட ஊரே தற்போது திருத்தணி என்று அழைக்கப்படுகிறது. திருச்செந்தூரில் சூரபதுமனை வதம் செய்த பிறகு வந்து கோபம் தணிந்த இடம் இது என்பதால் இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானின் பிரசித்தி பெற்ற நிகழ்வான சூரசம்ஹாரம் நிகழ்வதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் ஐந்தாவது திருத்தலம் இந்த திருத்தணி திருத்தலம். முருகப்பெருமான் குறத்தி பெண்ணான வள்ளியை மணம் புரிந்து கொண்ட இடம் இதுதான். இந்த தலத்தில்தான் சுமார் நானூறு அடி உயரமுள்ள சிறிய மலை மீது பக்தர்கள் செல்ல முன்னூற்றி அறுபத்தி ஐந்து படிகள் உள்ளன. வருடத்தின் நாட்களை இப் இப்படிகள் குறிப்பதாக சொல்லப்படுகிறது. தணிகைநாதன், தனிசேகரன், தணிகை வள்ளல் என்றெல்லாம் புகழ்பாடும் இந்த தலநாயகனுக்கு ஆடி கிருத்திகை மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. வள்ளிமலை திருப்புகழ் சுவாமிகள் தொடங்கி வைத்த திருப்படி பூஜையும் இங்கு நடைபெறுகிறது. அருணகிரிநாதர், முத்துசாமி தீட்சிதர், ராமலிங்க வள்ளலார், கச்சியப்ப தேசிகர் போன்ற மகான்கள் இங்கு வந்து தணிகைநாதனின் அருட்பாவை பெற்றுள்ளனர் என்பது மிக மிக சிறப்புடையதாகும்.
வெற்றிவேல் முருகனுக்கு எப்பயும் போல் தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செஞ்சுட்டேங்க. மலர்களை தூவி அர்ச்சனை பண்ணிக்கிட்டேங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.